அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தொட்டாச்சினிங்கி செடி ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோ முழுசாக பாருங்கள். ஒரே புள்ளி ஆனால் மூணு விதமான கோலம் போட்டிருக்கேன் பாருங்கள். தொட்டாச்சினிங்கி அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அந்த இலைகளை நம்ம தொடும் பொழுது அதன் தண்டு பகுதி ஒரு வித அமிலத்தை வந்து சுரக்குது. இதனால் இலையின் கீழ் பகுதியில் உள்ள செல்களில் திரவத்தன்மை நீங்கிருது. ஆனால் மேல் பகுதியில் வந்து அந்த திரவத்தன்மை நீங்கிறது கிடையாது. அதனால் மேல் பகுதி இலைகள் எடை காரணமாக முழு இலையும் நெகிழ்ந்து அப்படியே சுருங்கி போயிடுதுங்க. அதனால தான் இதுக்கு தொட்டாச்சினிங்கி அப்படின்னு பேர் வந்திருக்கு. இதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஏதாவது கை கால்களில் புண்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது மேலே இந்த இலைகளை அரைச்சி பூசினோம் அப்படின்னா புண்கள் அப்படியே வாடி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள், அலர்ஜி சம்மந்தப்பட்ட வியாதிகள் எல்லாமே இதனுடைய பொடியை நம்ம வந்து அரைச்சி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த வியாதிகள் குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க இலைகளை தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு குடித்தா அப்படின்னா சர்க்கரையின் அளவு படிப்படியாக குறையுதுன்னு சொல்கிறாங்க. அதுபோல் ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கிறவங்க கஷாயமாக காய்ச்சி குடித்தாலும் நம்மளுக்கு ரெக்டிஃபை ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ அதிசயம் நிறைந்த இந்த செடி இப்போல்லாம் எங்கேங்க நம்மளால் பார்க்க முடியுது? அழிஞ்சிட்டு வரக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்றா மாறிடுச்சு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் இதை பற்றி புத்தகங்களில் பாடங்களாக படிக்கிறாங்களே தவிர நேரில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு யாருக்குமே கிடைக்கிறதில்ல. அப்படி யாராவது இந்த செடி கண்ணில் பட்டால் எடுத்துகிட்டு வந்து வளர்த்துங்க வீட்டில். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் அதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. இயற்கையை பேணுவோம். நன்றி.